Happy Sankranti to all of you. பொங்குகின்ற பொங்கலே பொங்கலோ பொங்கல், பொங்குகின்ற பாசமே பொங்கலோ பொங்கல். பொங்குகின்ற பொங்கலே பொங்கலோ பொங்கல், பொங்குகின்ற பாசமே பொங்கலோ பொங்கல். ஆஹா பொங்கலோ பொங்கல், ஓஹோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். தமிழ்நாட்டு வெண்பொங்கல் வெள்ளை வெள்ளை பொங்குகிறது, ಎಲ್ಲರ மனசிலே ஆசை கூடி வளர்கிறது. கர்நாடக கார பொங்கல் கருப்பு மிளகு சேர்ந்தது, அஞ்சரை பெட்டி மிளகின்றி நிறைவதில்லையே. ஆந்திராவில் சக்கரை பொங்கல் சர்க்கரை இல்லையே, வெல்லத்தோடு செய்வதையே சக்கரை பொங்கலே. ஆஹா சக்கரை பொங்கலே, ஓஹோ சக்கரை பொங்கலே. மகாராஷ்டிராவில் பொகுச்சி பஜ்ஜி, அதிலும் பஜ்ஜி இல்லையே, காய்கறிகள் கலந்ததே பொங்கலாகுமே. ஆம் பொங்கலாகுமே, ஆம் பொங்கலாகுமே. பொங்குகின்ற பொங்கலே பொங்கலோ பொங்கல், பொங்குகின்ற பாசமே பொங்கலோ பொங்கல். பொங்குகின்ற பொங்கலே பொங்கலோ பொங்கல், பொங்குகின்ற பாசமே பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். முதல் நாளில் வருவதே காணும் பொங்கல், சல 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 விழுவதே பொங்கலோ பொங்கல். ஆஹா பொங்கலோ பொங்கல். இரண்டாம் நாள் வருவதே சூரிய பொங்கல், அரிசி மாவில் கோலம் போட்டு அலங்கரிப்போமே. ஆஹா அலங்கரிப்போமே. மூன்றாம் நாள் மாட்டு பொங்கல், ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டு பாரம்பரிய விளையாட்டாய் இயற்றப்பட்டதே. ஆஹா இயற்றப்பட்டதே. பொங்குகின்ற பொங்கலே பொங்கலோ பொங்கல், பொங்குகின்ற பாசமே பொங்கலோ பொங்கல். ஆஹா பொங்கலோ பொங்கல், ஓஹோ பொங்கலோ பொங்கல்.